எல்லோருக்கும் வணக்கம். முக்காலத்தையும் அறிந்தவர் யார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். பாண்டு உயிர் பிரியும் தருணத்தில் தன்னுடைய 5 மகன்களை அழைத்தார். தான் இறந்தவுடன் தன் உடலை தகனம் செய்ய வேண்டாம் என்றும் மாறாக பீத்து தின்று விடும்படியும் கூறினார். அப்படி செய்தால் முக்காலத்தையும் உணரும் ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு உயிர் துறந்து விட்டார். பாண்டவர்களும் அவர்களது தந்தை பாண்டு சொன்னபடி செய்ய திட்டமிடும்போது அங்கே பகவான் கிருஷ்ணர் வந்தார். விஷயத்தை கேட்டவுடன் பாண்டவர்களை திட்டினார். சாகும் காலத்தில் உங்கள் தந்தைக்கு என்ன புத்தி பிசங்கி விட்டதா? உங்களுக்கு என்ன ஆனது? யாராவது பிணத்தை தின்பார்களா? வாருங்கள், விறகு எடுத்து வந்து உங்கள் தந்தையை தகனம் செய்வோம் என்று கூறி அழைத்து சென்றார். மிருகங்கள் பாண்டுவின் உடலை இழுத்து சென்று விடாமல் இருக்க சகாதேவனை காவலுக்கு விட்டு சென்றார்கள். அவர்கள் அப்பால் போனவுடன் சகாதேவன் தன் தந்தையின் இறுதி வாக்கை மீற விரும்பாமல் அவரது சுண்டு விரலை மட்டும் உடைத்து தின்றுவிட்டான். உடனே அவனுக்கு முக்காலத்தையும் உணரும் சக்தி கிடைத்தது. விறகுகளை கஷ்டப்பட்டு தூக்கி வந்த பாண்டவர்கள் மிகவும் களைப்புடன் அமர்ந்தார்கள். கிருஷ்ணரும் ஒரு விறகு சுமையை தூக்கி வந்தார். ஆனால் விறகு கட்டு அவர் தலைக்கு அரையடி மேலாக காற்றில் மிதந்து வந்தது. அது மற்றவர்கள் கண்களுக்கு தெரியவில்லை. சகாதேவனுக்கு மட்டும் தெரிந்தது. கிருஷ்ணரும் மிகவும் களைப்படைந்தவர் போல ஷபா என்று சொல்லி விறகை கீழே போட்டுவிட்டு அமர்ந்தார். அப்போது சகாதேவன் கிருஷ்ணருக்கு அருகே சென்றான். கிருஷ்ணா, எல்லாரும் விறகை சுமந்து வந்தார்கள். அவர்கள் களைப்பாவது நியாயம். உன் விறகு கட்டு காற்றில் மிதந்துதானே வந்தது. நீ ஏன் களைத்தது போல நடிக்கிறாய் என்று கேட்டான். உடனே கிருஷ்ணருக்கு விஷயம் புரிந்துவிட்டது. சகாதேவனை தனியே அழைத்து சென்றார். விவரத்தை கேட்டார். சகாதேவன் தனது தந்தை பாண்டுவின் விரலை தின்றதை ஒத்துக்கொண்டான். எதிர்காலம் தேவ ரகசியம் என்றும் இறைவன் போக்கில் குறுக்கிடுவது அதர்மம் என்றும் கிருஷ்ணர் கூறினார். சகாதேவனுக்கு தெரிந்த எதிர்காலம் தொடர்பான விஷயங்களை எப்போதும் எவரிடமும் சொல்லக்கூடாது என்று சத்தியத்தை பெற்றுவிட்டார் கிருஷ்ணர். தனக்கு முக்காலமும் உணரும் ஜோதிடக்கலை ஆற்றல் தெரியும் என்ற ஆணவம் சகாதேவனுக்கு ஏற்பட்டது. கர்வம் அதிகமாகிவிட்டது. மகாபாரத போரும் முடிவானது. அந்த சமயம் துரியோதனன் பாண்டவர்களை அழிப்பதற்காக போருக்கான சிறந்த நாளை கணித்து கொடுக்கும்படி சகாதேவனிடமே கேட்டான். சகாதேவனும் நாளை குறித்து கொடுத்தான். அந்த அளவிற்கு அவன் ஜோதிட கலையில் உண்மையாக இருந்தான். மகாபாரத போரில் கர்ணன் இறக்கும் தருவாயில் கர்ணன் தன் உடன் பிறந்தவன் என்ற உண்மை அவனுக்கு தெரிய வந்தது.
இதனால் சகாதேவன் தனக்கு தெரிந்த முக்காலமும் உணரும் ஜோதிட கலையில் இந்த உண்மையை தெரிந்து கொள்ள முடியவில்லையே என்று ஜோதிடத்தில் நம்பிக்கை இழந்தான். மகாபாரத போர் முடிவடைந்த பின்னர் சகாதேவன் பகவான் கிருஷ்ணரை பார்த்து கேட்டான், கிருஷ்ணா, ஜோதிடம் என்பது பொய்தானே என்று கேட்டான். அதற்கு கிருஷ்ணர் சொன்னார், ஜோதிடத்தில் அனைத்தையும் அறிந்த நீயே இப்படி கூறலாமா என்று கேட்டார். ஜோதிடத்தில் அனைவருடைய பிறப்பு ரகசியமும் என் கணிதத்தில் தெரிந்து கொண்டேன். ஆனால் கர்ணன் என் உடன் பிறந்தவன் என்ற ரகசியம் என் ஜோதிட கணிதத்தில் வரவில்லை. அப்படியென்றால் ஜோதிடம் பொய்தானே கிருஷ்ணா என்று கேள்வி கேட்டான். இதை பொறுமையாக கேட்ட கிருஷ்ணர் சொன்னார், அனைத்தையும் நீ ஜோதிடத்தில் தெரிந்து கொண்டால் பிறகு கடவுள் எதற்கு, நான் எதற்கு என்று கூறினார். இந்த பதிலை கேட்டவுடன் சகாதேவனுக்கு தூக்கி வாரி போட்டது. அவனுடைய கர்வம் அடங்கியது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் கிருஷ்ணரே முக்காலத்தையும் உணர்ந்தவர். அதனால் நாமும் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை வேண்டி வணங்கினோம் ஆனால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.